அட்வென்ச்சர் வீடியோக்கள் வெளியிட்டு வியூஸ் அள்ளும் ரிஷி, மெல்வின், அங்கிதா, ஜெனிபர் ஆகிய யூடியூபர்கள் முழுநிலா நாளில் குழுவாக ஜவ்வாது மலை காட்டுப்பகுதிக்குச் செல்கிறார்கள். காந்தா என்ற மலைக்கிராமத்து பெண் வழிகாட்டி போல் செல்கிறாள். குளத்தில் குளிக்க வரும் சிறுதெய்வங்களான சப்த கன்னியர் களையும் அவர்களை தடுக்கும் மங்கை என்கிற ஆவியையும் கேமராவில் பதிவு செய்து வெளியிட வேண்டும் என்பது அவர்களின் நோக்கம். அதை அவர்களால் சாதிக்க முடிந்ததா, அவர்கள் உயிரோடு வீடு திரும்பினார்களா என்பது கதை. சக்தி வழிபாட்டின் அங்கமாக இருக்கும் சப்த கன்னியர் வழிபாட்டை பேய் கதையுடன் இணைக்க முயல்கிறது திரைக்கதை. மங்கை என்கிற சூனியக்காரி யார்? அவளை காத்தூர் என்ற மலைக்கிராம மக்கள் ஒன்று கூடி ஏன் கொலை செய்தார்கள்? உண்மையில் அவளுடைய ஆவி அந்த கிராம மக்களின் சப்த கன்னியர் வழிபாட்டை தடுக்கிறதா என்பது உள்ளிட்ட முன் கதை சுவாரஸ்யமாகச் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. வனப்பகுதியை மையமாகக் கொள்ளும் பேய் படங்கள் பொதுவாக ஹாரர் த்ரில்லர் சினிமாக்களாக இருக்கும். அதிலிருந்து மாறுபட்டு கிராம மக்களின் நம்பிக்கை உண்மையா பொய்யா என்பதை தங்களுடைய பார்வையாளர்களுக்கு காட்டுவதை நோக்கமாகக் கொண்ட யூடியூபர்கள் தாங்கள் கொண்டு செல்லும் இரண்டு கேமராக்களில் பதிவு செய்த காட்சிகளின் தொகுப்பாகச் சித்தரிக்கும் வகையில் இப்படத்தின் கேமரா கோணங்களை அமைத்திருக்கிறார்கள். ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர் என்கிற இந்த வகை காட்சிமொழிக்கு சுவாரஸ்யம் கூட்டியிருக்கிறார் ஒளிப்பதிவாளர் ஜேசன் வில்லியம்ஸ்.